ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY. நாங்கன்னு சொல்கிறாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன். எங்கள் அத்தை ஊருக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு பாய் பேபி இப்போ பிறந்துச்சுல்ல, நிறைய பேத்துக்கு தெரியும். Second baby boy baby. அதுக்கு வந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னு நிறைய பேர் எனக்கு பாய் பேபி பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னதுல இருந்து கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நானும் இன்னைக்கு போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி இன்னைக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு வீடியோ. ஓகே, அங்கதான் படுத்திருக்காரு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இருந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்து. ஃபர்ஸ்ட் மந்த் வந்து யாருக்குமே தெரியாதுல்ல, இருந்தாலும் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான். அவ் அப்பயே எனக்கு வாமிட்லாம் வர ஆரம்பி வாமிட் வர மாதிரி காலையில வந்து எந்திரிச்சதுமே வாமிட் வர மாதிரியே இருக்கும். தக்ஷாவுக்கு வந்து அப்படி இல்லை. இந்த பேபிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து எனக்கு அப்படி இருக்கவும் தான் நான் வந்து கிட் வாங்கி செக் பண்ணி பார்த்தேனே. ஒரு twenty five twenty twenty seven அவ்வளோதான் இருக்கும். அவ்வளோ நாள்லேயே எனக்கு வாமிட் வர்றது, தலை சுத்துற மாதிரி இருக்கவுமே நான் வாங்கி செக் பண்ணி பார்த்தேன் கிட்டில். அப்போ வந்து லைட்டான கோடு தான் வந்துச்சு. ஆனால் எனக்கு அப்பயே வாமிட்லாம் வர வாமிட் வர மாதிரியே இருந்துச்சு காலையில் எந்திரிச்சதுமே. இதான் ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் எனக்கு. அப்போ வந்து பாய் பேபி தான் இருக்காரு, கேர்ள் பேபி தான் இருக்காங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. இருந்தாலும் இப்போ வந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்றேன். அதுக்கு அடுத்து வந்து செகண்ட் மந்த் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, இவருக்கு வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும், ஆனா வராது. காலையில எந்திரிச்சதுமே தான் வாமிட் வரும். அது என்ன சொல்லுவாங்க, பித்த வா பித்த வாந்தி.
பித்த வாந்தி.
ஆஹ் பித்த வாந்தி அது இருக்கும் இவனுக்கு. நான் வந்து ஒருவேளை டீ குடிக்கிறதுனாலதான் அப்படி இருக்கு போல அப்படின்னு. ஆனா தக்ஷாக்குமே டீ பால் எல்லாமே குடிப்பேன், ஆனா அப்படி இருக்காது. காலையில எந்திரிச்சுமே வாமிட் இருக்கும். காலையில ஜூஸ் குடிப்பேன் தக்ஷாவுக்கு, இவனுக்கு வந்து டீ குடிப்பேன், பித்த வாமிட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, தலை சுத்தல். ஆஹ் இவனுக்கு தலை சுத்தல் இருந்துச்சு. தக்ஷாவுக்கு சுத்தமா தலை சுத்தலே இருக்காது. இவனுக்கு வந்து நல்லாதான் இருப்பேன், அவரு இருமெல்லாம் வருது.
ம்
தலை சுத்தல் வந்து நல்லாதான் நின்றுட்டு இருப்பேன், திடீர்னு தலை சுத்துற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஜூஸ் எல்லாம் போட்டு குடிச்சு என்னென்னமோ பண்ணுவேன். தக்ஷாவுக்கு வந்து அது இல்லை. இது வந்து பாய் பேபி சிம்டம்ஸ் அப்படின்னு இல்லை, எனக்கு பாய் பேபி வயிற்றுக்குள்ள இருந்தப்ப இந்த இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, இதை தான் முக்கியமா சொல்லணும். தக்ஷா வயிற்றுல இருக்கப்போ ஒத்தப்பட்டு ஸ்வீட் சாப்பிடல.
ம்
இவனுக்கு ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட்டா எனக்கு சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்ட்டு தினமும் ஸ்வீட் சாப்பிடுவேன்.
ஆமாம், நேற்று நைட்டு வேலை விட்டு வரும்போது உயிரை வாங்குவா.
அது எனக்கு
அது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சாப்பிட்றாங்க, வெரைட்டி வெரைட்டி வேணும். ஒரு நாள் மைசூர்பா வேணும், ஒரு நாள் பால்கோவா வேணும், ஒரு நாள் அந்த மாதிரி இந்த மாதிரி.
நிறைய அது. ஆனா வந்து எனக்கு சுகர்லாம் கண்ட்ரோலா தான் இருந்துச்சு. எனக்கு ஸ்வீட்னா அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னுமே ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்னன்னு தெரியல, அந்த எஃபெக்ட் ஆயிடுச்சு போல. தக்ஷாவுக்கு வந்து ஸ்வீட்டே சாப்பிடல. என்னோட பர்த்டே கூட கேக்கே வெட்டல, அப்படி இருந்துச்சு தக்ஷாவுக்கு. ஆனா இவனுக்கு வந்து ஸ்வீட் ஸ்வீட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் பயந்துகிட்டே வேற சாப்பிடுவேன், சுகர் லெவல் எதுவும் ஏறிடுமோ அப்படின்ட்டு.
ஆனால் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ரொம்ப கண்ட்ரோல். ஏன்னா ரெண்டு ரெண்டு டைம் அபார்ஷன் ஆனது வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து எதுவுமே சாப்பிடல, சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிடல, ஸ்வீட்டு சாப்பிடல.
மட்டன் சாப்பிட்டேன், சிக்கன் தான் சாப்பிடல.
ஆமாம் சாப்பிடல.
ஆனா
ஸ்வீட் ஸ்வீட்லாம் தொட்டு கூட பார்க்க விடுறது நாங்கள்.
ஆனா சாப்பிடணும்னு கேட்பேன், இவனை மாதிரி இல்லை, அது எப்பயாச்சும் ரேரா கேட்பேன், வாங்கி தர மாட்டாங்க. ஆனா இவனுக்கு வாங்கி தந்தாங்க. அத தினமும் சாப்பிட்டேன்.
அது ஏன்னா ஏன் வாங்கி தரலன்னா சிக்கன்னா இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தால சாப்பிட்டான், அது அசாலில் தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு குழந்தைனால சிக்கன் சாப்பிட்டா சூடு.
பயந்து பயந்து இதை சாப்பிடணுமா அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பயந்து பயந்து சாப்பிட்டேன்.
ஆமாம் ம் அது ரெண்டாவது சிக்கன் அந்த சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த வெளியே இந்த பெரியவங்களை பார்த்தீங்கன்னா சிக்கன் அதிகமாக கொடுக்காதீங்க மாசமாக இருக்கும் போதனால சிக்கனை ம் ஆமாம்
புரணிய கிளப்பி விட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு வரவங்க எல்லாரும். அதுலயே பயந்து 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 இருக்க வேண்டியதா இருந்துச்சு. இவனுக்கு வந்து சிக்கன் எல்லாமே சாப்பிட்டேன், எல்லா வெரைட்டியும் சாப்பிடுவேன். பழங்கள் அதிகமா சாப்பிடவே இல்லை நானு. இவனுக்கு வந்து பழங்கள் எனக்கு பிடிக்காமயே போயிடுச்சு. பழங்கள்னாலே வெறுப்பா இருந்துச்சு. ஸ்வீட் சாப்பிடணும் ஸ்வீட் சாப்பிடணும்.
பிரியா சாக்கு வச்சு நாங்கள் தான் பழங்கள் சாப்பிட்டோம்.
ஆமா, ஆப்பிள்.
பிரியாவுக்கு வாங்கிட்டு சொல்லுவாங்க.
ஆஹ்
ஆமாம் வாங்கிட்டு சொல்லிட்டு பக்கத்தில் அதை சாப்பிடவே சாப்பிடாது. கடைசியில் அது நான் தான் சாப்பிடுவேன்.
என் வீட்டுக்காரர் மாதுளம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் மாதுளம்பழம் சாப்பிடுவாரு. எங்க நாத்தனார் பொண்ணு இருக்கு, அது ஆப்பிள் சாப்பிடும். இப்படிமா அவங்கெல்லாம் சா எங்க அத்தை ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்படி அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து பழங்களே பிடிக்கல. வாழைப்பழம் ஒண்ணு மட்டும்தான் சாப்பிடுவேன், வேற எந்த பழமும் எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா ஆஹ் சாப்பாடு வந்து சூடா சாப்பிடணும் அப்படின்னு தோணும். ஆறிடுச்சுனாலே சாப்பிடவே ஒப்பாது. எக்கு நல்லா சாப்பிடுவேன். எக்கு வந்து வேக வச்சு சாப்பிடவே மாட்டேன் ஒரு நாளும். அது பேர் என்னப்பா, அவுச்சு. ஆஹ் அவுச்ச முட்டை சாப்பிடவே மாட்டேன்.
அவிச்சு முட்டை.
ஆம்லேட் போட்டுதான் சாப்பிடுவேன். எங்க அத்தை சொல்லுவாங்க, இப்படிலாம் சாப்பிடக்கூடாதும்மா, அவிச்சுதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்ஷாவுக்கு ஆம்லேட்டே கொடுக்கல எனக்கு. ஆனா இவனுக்கு ஆம்லேட்டா தான் சாப்பிட்டேன். அது ஏன் தெரியல, தக்ஷாவுக்கு ஆம்லேட் வேண்டாம், வெறும் அவிச்ச முட்டையா கொடுங்க அப்படின்னாங்க டாக்டர். அதுல இருந்து எங்க அத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, வெறும் அவிச்ச முட்டையா ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்பிடு ரெண்டு சாப்பிடுன்னு ரெண்டு சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதனாலே வெறுப்பாயிருச்சா என்னமோ இவனுக்கு அவிச்ச முட்டையே எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி வெரைட்டி ரைஸ் தான், தக்காளி சாதம், ஆஹ் எப்படி சொல்றது, வெஜிடபிள் பிரியாணி, இது மாதிரிதான் எனக்கு. அப்புறம் காளான் பிரியாணி, ஆஹ் இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இவன் வயிற்றுல இருக்கப்ப தக்ஷாவுக்குமே பிடிச்சிச்சு வெரைட்டி ரைஸ் எல்லாம். ஆனா இந்த அளவுக்கு இல்லை, சூடா சாப்பிடணும் அப்படின்னு தான் இன்ட்ரெஸ்ட். காரமா சாப்பிடணும், சூடா சாப்பிடணும். ஆறி போயிடுச்சுனாலே குழம்பு வச்சாலே ஐயோத்த என்னங்கத்தே அப்படின்னுவேன். எந்த குழம்புமே பிடிக்க மாட்டேன்ருச்சு. சூடா இருந்தா கூட ஓரளவுக்கு சாப்பிட்டேன், ஆறிடுச்சுன்னா சுத்தமா பிடிக்கல. இது ஒரு சிம்டம்ஸ் எனக்கு. அதுக்கப்புறம் என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நான் கருப்பாயிட்டேன்.
ஆமாம், தக்ஷாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆமாம் க்ளோவாக இருந்துச்சு.
எல்லாரும் நல்லா க்ளோவா இருந்தேன்,
அந்த அந்த ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த டைனட்ஸே தெரியாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷா ஆப்பிள் இருக்கு.
ஆமாம், அது மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவனுக்குமே அந்த ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக மூஞ்சில நல்லா ஊதிருச்சு.
மூஞ்சி கருப்பா ஆக ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்,
எல்லாரும் பாக்குறவங்க எல்லாமே கலர் கம்மி ஆயிட்டியோ, கம்மி ஆயிட்ட கம்மி ஆயிட்டேன்னு சொல்லி என் மனசெல்லாம்
மூக்கெல்லாம் போண்டா மூக்கு மாதிரி ஆயிடுச்சு,
மூஞ்சி வந்து வீங்க, எப்படி சொல்றது, ஊத ஆரம்பிச்சிருச்சு. தக்ஷாவுக்கு வந்து வெயிட் போட்டேன், வெயிட் போட்டா மூஞ்சில வெயிட் தெரியாது அவ்வளவா. இவனுக்கு மூஞ்சில வெயிட் அதிகமா தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் கண்ணை வந்து பெருசாக்கிட்டே போறது மாதிரி.
பெருசாயிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி கொஞ்சம் கருப்பாக ஆயிட்டாங்க. ஆனால் DHAKSHA அப்படி இல்லை. DHAKSHA வந்து பார்த்தீங்கன்னா நல்லா
இவனுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். டயர்ட்னா எப்படி வேலையெல்லாம் பார்ப்பேன். தக்ஷாவுக்கு வந்து வேலை பார்க்காம சும்மா இருந்ததுனால கூட தெரியாம இருக்கும். ஆனா இவனுக்கு கால் வலி அதிகமா இருந்துச்சு, குதிங்கால் வலி.
சரி
அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு வேலை, குதி ஆமா, மூஞ்சில அப்படியே சவந்துட்டு இருக்கு.
பாத்ரூம் போயிட்டு இருக்காரு அவரு.
எனக்கு வந்து குதிங்கால் வலி. என் வீட்டுக்காரர் தான், என் வீட்டுக்காரர் அதை பத்தி சொல்லணும்.
எங்கண்ணா கல்யாணம் முடிச்சதுல இருந்து இன்ன வரைக்கும் நான் டெய்லி நைட்டு தூங்கும்போது கால் அமைக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆனா இவன் வயித்துல இருந்தப்ப ரொம்ப குதிங்கால்லாம் அப்படியே ரொம்ப வலிக்கும். அவனுக்கு இந்த கால் அமுக்கு இந்த கால் அமுக்கு அப்படின்னுகிட்டே இருப்பேன்.
சும்மா நாச்சும் கால் வலிக்காட்டிங்க கூட ஐயோ எனக்கு கால் வலிக்குது, நம்ம என்ன பண்றது, சரி மாசமா இருக்கா, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அவள் சும்மா தான் அமுக்க சொல்லுவாங்க, நல்லா தெரியும்.
ஏய் சும்மா நாச்சியும் அப்படி இல்லை, எனக்கு வலிக்கும்.
நான் அப்பதான் வேலைக்கு போயிட்டு நைட்டு ஒரு பத்து மணிக்கு டயர்டாக வருவேன். என்னை தூங்க விட மாட்டான். காலை முக்கிட்டு காலம் பதினோரு மணி வரைக்கும் காலை முக்குவேன்.
பாத்தீங்களா போய் சொல்.
ஆஹா, இதில் என்ன ஒரு பஞ்சாயத்துனா நான் கால் அமுக்கிட்டே தூங்கிடுவேன்.
ஆஹ்
அப்போ என்ன பண்ணுறதுன்னா என்னை எழுப்பி விட்டு மறுபடியும் கால் அமுக்க சொல்றது. இந்த மாதிரிலாம் பாருங்க.
எனக்கு கால் ரொம்ப வலிக்கும். ஆனா வாக்கிங்லாம் போக மாட்டேன், வீட்டுல வேலையை தான் பார்ப்பேன். ஆனா வீட்டுல வேலை பார்ப்பேன்ல நானு சொல்லு, போய் சொல்றேன் பாரு.
ம், வீட்டில் வேலை பார்க்கும். ஆஹா, தக்ஷாவுக்கு ஒரு வேலையும் பார்க்க இல்லை எங்கள் அம்மா.
கால் வலி
அப்புறம் ரெண்டாவது பிள்ளைக்கு தான் அப்புறம் எங்கள் அம்மா எதுவும் பார்க்க சொல்ல மாட்டாங்க, இவ்வளோ இருந்துச்சு வேலையும் பார்த்துருவா.
கொஞ்சம் வேலை பாருப்பா அப்படின்னு. நான் வந்து எங்க அத்தைக்கு உதவி உதவிகரமா இருக்கணும், என்னப்பா உதவியா இருக்கணும், ஆஹ் உதவியா இருக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு எங்க அத்தை என்னைய விட்டுட்டு வெளியூர் போயிருக்காங்க. அதனால நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேன். அப்பதான் எங்க அத்தையோட அருமை தெரிஞ்சு. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் ஊருக்கு போயிருக்காங்க.
ம், அடுத்த சிம்டம்ஸ்
அதனால அடுத்த சிம்டம்ஸ் என்னன்னா, என்னப்பா நைன்த் மந்த் ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு வயிறு வலி.
நைன்த்து மந்த்து தான், எயித்து மந்த்லேயே ஆரம்பிச்சிருச்சு. எயித்து மந்த்லேயும் அந்த ஆமாம் ஆமாம்
ஏ நைன்த் மந்த் தான் நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன்ல, ஆஹ் கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். அன்னைக்கு தான் ஸ்கேனும் பண்ணிட்டு வந்தோம். அன்னைக்கு ஆரம்பிச்சது வயிறு வலி, தொடர்ந்து வயிறு வலி.
இவன் பிறக்கிற வரைக்கும் வலிச்சுட்டு தான் இருந்துச்சு.
ஆமா, அது எப்படின்னா வயிறு வலி, வயிறு வலிக்கிறத விட இந்த பேக் சைடு குறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, குறுக்கெலும்பு, அந்த இடத்துலதான் வலி விண்ணு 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 விண்ணுன்னு வலிக்கும்.
தக்ஷாக்கு தக்ஷாக்கெல்லாம் அப்படி கிடையாது. தக்ஷாக்கு வந்து
தக்ஷாவுக்கு சூட்டு வலி கூட இல்லை, ஒரே ஒரு டைம் வலி மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சு குறுக்கு ஊத்துவாங்கல்ல, முதுகுக்கெல்லாம் ப ஊத்துனதுக்கு அப்புறம் நின்னு போச்சு. அப்புறம் தான் சூட்டு வலி அப்படின்ட்டு தூங்கிட்டோம் அன்னைக்கெல்லாம்.
தக்ஷாக்கெல்லாம் மாசமா இருக்கும், அசால்ட்டா எந்திரிப்பா உட்காருவா, எதுவுமே தெரியாது.
உம் ஐயோ இவனால என்னால திரும்ப கூட முடியல, இந்த சைடு
ஆனா திரும்ப திரும்பினா கூட எந்திரிக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது, திரும்பி படுக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுது.
தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வேற வச்சுக்க என் வீட்டுக்காரன்.
ஆள் வேணும்.
ஐயோ முடியல எனக்கு. இவன் வந்து வயிற்றுல இருந்தப்ப வெயிட்டுமே தக்ஷா ரெண்டு ஆறுநூறு இருந்தாங்க, இவன் த்ரீ கேஜி இருந்தான். ஃபோர் கிராம்ஸ் தான், ஃபோர் கிராம்ஸ் தானேப்பா? ஆ four hundred grams, ஆ நானூறு கிராம், நானூறு கிராம் தான் கூட.
four hundred நானூறு கிராம்.
ஆனா வந்து எனக்கு அதுக்கே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தவங்க மூன்றரை கிலோ மூணே முக்கால் கிலோ எல்லாம் பெத்துக்கிறாங்க. அப்பெல்லாம் இருந்து எனக்கு அங்க இருந்தப்பதான் யோசனையா இருந்துச்சு, எப்படிடா பெத்துக்கிறாங்க. ஆனா சத்தியமா இவனுக்கு முடியவே இல்லை. எனக்கு எந்திரிக்கணும்னாலே மாமா அப்படின்னு கூப்பிட்டு ஒரு தண்ணி குடிக்கணும்னா கூட எனக்கு எந்திரிச்சு அரை மணி நேரம் ஆகும் போயிட்டு வர்றதுக்கே. இப்படி இருந்துச்சு இவனுக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் சிம்டம்ஸ் என்னப்பா இருந்துச்சு எனக்கு, நானே என் வீட்டுக்கார்ட்ட கேக்குறேன்.
அதுக்கப்புறம் என்ன சிம்டம்ஸ்னா சிம்டம்ஸ்னா அந்த ஒன்பதாம் மாசமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைம் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். வலி வலி அதான் பெரிய சிம்டம்ஸ்.
பெரிய சிம்டம்ஸே அதான். மூணாவது டைம் தான் இவன் பிறந்தான். ரெண்டு டைம் சும்மா போயிட்டு வந்தோம். சும்மா போகணும்னு நாங்க ஆசைக்கெல்லாம் போலங்க.
வயிறு வலி வரும். நாங்க என்ன நினைக்கிறது, ஆமா
வயிறு வலி நல்லா வலிக்கும், நல்லா வலிச்சதுமே இருந்துட்டு சரின்ட்டு உம் விருவிட்டு இருக்காரு ரெண்டாவது.
இது என்ன பார்த்தீங்கன்னா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஆமா இது ரெண்டாவது ரெண்டாவது பேபி வேற, உங்களுக்கு லைட்டா வலிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருங்க, ஏன்னா டக்குன்னு பிறந்துரும்.
ஏன்னா அவங்க சொன்ன மாதிரிதான் இவன் டூ ஹவர்ஸ் தான் நாங்க அங்க போய் டூ ஹவர்ஸ்லயே பிறந்துட்டான்.
ஆமா
கொஞ்சம் லேட் பண்ணி இருந்தாலும் நம்மனால இங்க இருந்து அவ்வளவு தூரம் போகணும்ல ஒன் ஹவர்ல, அதனால கொஞ்சம் பயந்தாங்க அவங்களுமே.
ஆமா டிராவல் ஒன் ஹவர் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு.
டாக்டரு சீக்கிரமா போயிருங்க, ஏதாச்சும் ஒரு சிம்டம் இருந்தாலே போயிருங்க அப்படின்னாங்க.
அதனால தான் நாங்கள் ரெண்டு டைம் போய் அந்த ரெண்டு டைம் சும்மா தான் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். மூணு மூணு நாள்
மூணு நாள்ல ஃபர்ஸ்ட் டைம் அஞ்சு நாள், ரெண்டாவது டைம் மூணு நாள்.
அஞ்சு நாள்
தக்ஷாவோட பிறந்த நாள் வேற வந்துச்சா, அது வீட்டுக்கு வந்த காய்ச்சல் வந்துருச்சு,
காய்ச்சல் வந்து சளி பிடிச்சி திரும்பி அதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரிப்ஸ்லாம் ஏற்றி, ஆமாம் ட்ரிப்ஸ் ஏற்றி அடுத்து ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா வலி வந்துருச்சு.
ட்ரிப்ஸ் எல்லாம் ஏத்தி வலி வந்துருச்சு. அங்க நல்ல வேளை இவன் பிறந்து ஒரு நாள் முழுவதும் இருமலே இல்லை. அதுக்கப்புறம் என்ன இருமல் வந்துச்சு, டாக்டர்கிட்ட சொல்லி ஊசியெல்லாம் போட்டு மாத்திரை எல்லாம் கொடுத்தாங்க. வயிறு வலி அதிகமா இருந்துச்சு இவனுக்கு. சூட்டு வலியா, அது என்ன சூட்டு வலியா என்ன வலின்னே தெரியல. அது ஒரு வலி பெயின் இருந்துகிட்டே இருந்ததுனாலயோ என்னமோ சில பேர் சொன்னாங்க சீக்கிரமா பிறந்துரும் இப்படி வலி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அப்படின்னாங்க. அதே மாதிரி இவன் வந்து பத் பத்தரை இருக்கும், பத்தரைக்கு வலி ஆரம்பிச்சு நாலு பன்னெண்டு ஆஹ் நாலு பன்னெண்டுக்கெல்லாமே பிறந்துட்டான். அதனால என்னமோ சில பேர் சொன்னது உண்மையா இருக்கு. எங்க அத்தை சொன்னாங்க, ஆனா ஆரம்பத்திலே செகண்ட் பேபி வந்து சீக்கிரமா பிறந்துரும் பிறந்துரும்னு. இவனும் வந்து இவன் வந்து பதினோரு நாள் முன்ன, ஆஹ் அப்படிதானேப்பா, ஆஹ் பத்து நாள் தான், பத்து நாள் கரெக்டா கொடுத்த டேட் வந்து இன்னைக்கு தான்.
பத்து நாள். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிறந்தானா என்னோட மகள் பிறந்தப்பே இவனும் பிறந்திருப்பியான்.
ஆமா
நாங்கள் அப்படிதான் நினைச்சோம், அப்படிதான் பிறக்க போறான்னு பார்த்தா ஏமாத்திட்டான்.
ஏமாத்தி விட்டான். அன்னைக்கு வந்து ஃபீவர், எனக்கு ஒண்ணுமே முடியல, அவளுக்கு முடியல, எனக்கு முடியல, அப்படி இருந்துச்சு. இவனுக்கு வந்து சிம்டம்ஸ் வேற என்ன, ஆஹ் வயித்துல உதைக்கிறது வந்து இவனுக்கு வலிக்கும், இவனுக்கு வலிக்காது எனக்கு வலிக்கும்.
ம்
இவன் உதைச்சாலோ கை கையின்னு தெரியும்ல நம்மளுக்கு, ஒரு நைன் எயித் மந்த்ல இருந்தே அந்த கை கால்லாம் நல்லா வளர்ந்துரும் தெரியும்ல. அப்போ வந்து இவ மூமெண்ட் ஆகும்போது எனக்கு வலி அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப பெயினா இருக்கும். தக்ஷாவுக்கு வந்து ஒரு பெயினுமே தெரியாது, அவளும் முண்டுவா எல்லாமே பண்ணுவா, ஆனா பெயின் தெரியாது. எங்க அத்தைகிட்ட சொன்னதுமே பையனா இருந் பையனா இருந்தா முண்டுறது வந்து வலிக்குமாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அத்தை. அப்படியெல்லாம் சொல்லுவாங்களான்னு தெரியல, ஆனா எங்க அத்தை சொல்லுவாங்க, சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுக்கு வந்து அந்த ஒரு சிம்டம்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கால் வீக்கம், எங்க அத்தைகிட்ட தான் எல்லாமே கேட்டுக்குவேன். கால் வீக்கம் இருந்துச்சு எனக்கு. கால் எப்படின்னா இவன் பிறக்கிற வரைக்குமே ஒரு ஃபிஃப்த் மந்த்ல இருக்குமாப்பா, ஃபிஃப்த் மந்த்ல வீங்க ஆரம்பிச்சது.
ம்
இவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இதாச்சு வத்துச்சு. இப்பதான் கால் வந்து என்னோட நார்மல் காலுக்கே வந்திருக்கு. மெட்டி எல்லாமே கழட்டிட்டேன் நைன்த் மந்த் தொடங்கும் போதெல்லாம், ஏன்னா கால் வீங்கிக்கிட்டே இருந்துச்சு. கால் தொங்க போடவே மாட்டேன் அவ்வளோவா, ஆனா கால் வீங்கிரும். அதை டாக்டர்கிட்ட சொன்னாலே உங்களுக்கு ப்ரெஷரும் இல்லை எதுவுமே இல்லை, அப்புறம் எப்படி வீங்குதுன்னு தெரியலன்னுவாங்க அவங்க. தண்ணி நிறைய குடிங்க, இந்த ஒரு ரீசன் தான் எல்லாத்துக்கும்,
ஆனால் டாக்டர்கிட்டே போனால் இல்லை எனக்கு எங்கே வலிக்குது அங்கே தண்ணி நிறையா குடிங்க, தண்ணி நிறையா குடிங்கம்மா, அது ஒன்று தான்,
தண்ணி நிறைய குடிங்க அவங்க அதை சொல்றாங்க. ஏன்னா மாத்திரை ஊசி போட முடியாதுல்ல, அதனால அதை சொல்றாங்க. நானும் தண்ணி நிறைய தான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு கரெக்டாக தான் எல்லாமே வச்சுக்கிட்டேன். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தான் எனக்கு இருந்துச்சு. வேற என்ன சிம்டம்ஸ்? அவ்வளோதானப்பா, இவ்வளோதான் இவ்வளோதான் இருந்துச்சு சிம்டம்ஸ் எனக்கு.
அவ்வளோதான்.
பாய் பேபிக்கு இந்த சிம்டம்ஸ் தான் இருந்துச்சு. தக்ஷாவுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து நான் எதுக்குன்னே சொல்லியிருப்பேன், சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தெரில, வீடியோ போட்டிருப்பேன். பாய் பேபிக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தால் கேர்ள் பேபி பிறந்திருக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஸ்வீட் நிறைய சாப்பிட்டா கேர்ள் பேபி தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பிறந்தது பாய் பேபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்ததுக்கு நான் வந்து ரீப்ளை பண்ணிட்டேன். இந்த சிம்டம்ஸ்லாம் தான் இருந்துச்சு. ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அத்தை இல்லாமல் பேசுறது எனக்கு மன வலியா இருக்கு. நிறைய பேர் மம்மியை மிஸ் பண்ணுவீங்க. சரி, மம்மி வந்து நாளைக்கு வந்துருவாங்க. Okay bye.